அம்மாடி வித்யா, இந்த புதினா இருக்குல்ல, அதை வச்சு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாட்டுக்கு துவையல், புதினா துவையல் அரையேன்.
சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா. சரிங்கம்மா. புதினா துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நம்ம புதினா துவையலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. ரெண்டு கை அளவு புதினா எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி ஒரு சின்ன பீஸு, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, ஒரு எட்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். நாங்கள் காரம் கூட சாப்பிட்றதுனால மிளகாய் ஜாஸ்தி வச்சுருக்கோம். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை, உளுத்தம்பருப்பு, கடுகு, தேங்காய். இவ்வளோ தான் வந்து புதினா துவையலுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதினா துவையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கடுகு எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு எடுத்து வெறும் சட்டியில் வறுத்துடணும். வெறும் சட்டியில் வறுத்தோம்னா அந்த ஃப்ளேவர், கடுகோட வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெறும் சட்டியில் வறுத்துட்டோம்னா நல்லா பொரிஞ்சிடும். பொரிஞ்சோன்னா காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், பட பட படான்னு வெடிக்குது. எண்ணெய் ஊற்றி வ இது பண்ணக்கூடாது, வெறும் சட்டியில் தான் வறுக்கணும். இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது புதினா வதக்கிடலாம். உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வதக்கிறத காமிப்போம். இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம். இது வறுபடட்டும். அடுத்து பச்சை மிளகா போடணும், பார்ப்போம். உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். உளுத்தம்பருப்பை மாற்றிட்டோம். இப்போ வந்து இதில் பச்சை மிளகாவை போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கட் பண்ணி தான் போடணும். பச்சை மிளகா கட் பண்ணாமல் போட்டால் வெடிச்சிடும். நாங்கள் கூற கூட ச காரம் சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் நிறைய பச்சை மிளகா சேர்க்குறேன். நீங்கள் கம்மியாக உங்கள் காரத்துக்கு தே தேவையானது போட்டுக்கோங்க. இப்போ அது வதங்கினோடனே இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா வதங்கிடுச்சு, அதை எடுத்து அதை அங்கே வச்சுட்டேன். இப்போ இஞ்சி நல்லா வதங்கிட்டுருக்கு. இஞ்சி வதங்கினோடனே நம்ம புதினா, மல்லி, கருவேப்பிலை போட்ட வேண்டியதான். எடுத்து வச்சுட்டேன், ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே புதினா எடுத்துக்கலாம். அலசி வச்சுருக்கோம் புதினா. அந்த நல்லா வதங்கணும், அது வதங்கட்டும்.
இப்போ புதினா நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து பிளேட்டு மாற்றி வச்சிடலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ மல்லி ஒரு கை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம். ஏன் தனித்தனியாக போடுறோன்னா, ஓ மல்லியில் தண்ணி ஜாஸ்தி இருக்கும், புதினாவில் அந்தளவுக்கு தண்ணி இது இருக்காது. அது அது இது வதங்கிறதுக்குள்ளே அது கருகிடும். அதனால தான் நம்ம தனித்தனியாக போட்டு வதக்குறோம். கடைசியாக தேங்காய் போடும்போது எல்லாத்தையும் சேர்த்து போட்டுடலாம். மல்லியில் தண்ணி சத்து ஜாஸ்தி இருக்கும். எதனால் மல்லியும் கருவேப்பிலையும் நம்ம போட்டு இது பண்ணுறோன்னா, புதினாவில் வந்து ஒரு விறுவிறுப்பு தன்மை ஜாஸ்தி இருக்கும். அது அதை குறைக்கிறதுக்காக தான் கொஞ்சம் மல்லியும் கருவேப்பிலையும் போடுறது. மல்லியும் வதங்கிடுச்சு, எடுத்து மாற்றிட்டு நம்ம அடுத்து கருவேப்பிலை புளியும் போட்டு இது பண்ணிடலாம். அடுத்து கருவேப்பிலையை போட்டுருவோம். அடுத்து இந்த புளியும் போட்டுடலாம். புளியும் போட்டு நல்லா இதையும் நல்லா வதக்கிட்டு தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் போட்டுடலாம். கொஞ்சம் வ வதங்கட்டும், காமிக்கிறேன். கருவேப்பிலை வதங்கிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், இதில் எல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கருவேப்பிலையும் தேங்காயும் சேர்ந்தா ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நான் பிட்லையிலுமே கருவேப்பிலையும் தேங்காயும் தான் சேர்த்து போட்டு வதக்குவேன். அது ஒரு டேஸ்ட்டு ஃப்ளேவர் கொடுக்கும். எப்பவுமே கருவேப்பிலையும் தேங்காயும் தனியாக போட்டு வறுத்து பாருங்களேன், நல்லாயிருக்கும். தேங்காய் இதையும் சேர்த்து போட்டு நல்லா வறுத்துடலாம். இது ரொம்ப வறுக்கக்கூடாது, ப்ரௌனாக வர்ற அளவுக்குலாம் இல்லை, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். அப்போ இந்த டே தேங்காவோட ரொம்ப வறுத்துட்டாலும் நல்லா இருக்காது. இதை ஹா இந்த சட்டி சூட்லேயே பார்த்திங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சட்டி சூட்டில் இருந்தாலே போதும். ரொம்ப துவையலுக்கு செவக்க வறுக்கணுன்ட்டு இல்லை, இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இந்த நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் இதில் போட்டு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதில் கலந்து அப்படியே வச்சுருவோம். போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டாச்சு. ஆனால் அடுப்பு ஆஃப் பண்ணி தான் இருக்குது. அந்த சூட்டில் வந்து இந்த மாதிரி சவுண்டு வருது. இது அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிட்டோம்னா இப்போயே நல்ல வாசமாக இருக்குது. அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
புதினா துவையலுக்கு எல்லாம் மிக்சியில் போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு இதையும் போட்டு அரைச்சிடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. துவையலுக்கு கெட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு தான் அரைச்சிருக்கணும் துவையல். இப்போ பாத்திரம் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், கிண்ணத்தில் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
புதினா துவையல் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இது சாதத்துக்கு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இந்த புதினா துவையல் செஞ்சு குடித்தா அது நாக்குக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு இந்த ஜுரத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புதினா துவையல் இந்த செய்முறையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.